அனைவருக்கும் வணக்கம் சென்னைவாலா சாத் அண்ட் டிஃபன் சென்டர் அப்படின்னு வந்து ராமாபுரம் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் ஏற்ற மாதிரி வந்து எங்களோடய கடை வந்து இருக்குது எங்கள் கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருஷமாக வந்து டெல்லி வாழ்கிற பேரில் வந்து செயல்பட்டு இருந்தது இப்போ ஒரு மூணு மாதமாக வந்து சென்னை வாலான்ற பேரில் வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் ப்யூர் வெஜிடேரியன் தான் நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வெஜிடேரியன் மட்டும் தான் வெஜிடேரியன் மட்டும் தான் செஞ்சுட்டு இருப்போம் எழுபத்தொம்போது வகைகள் வந்து வெஜிடேரியன் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மதியம் லன்ச்சில் இருந்து ஆரம்பித்து நைட்டு வந்து நாங்கள் டின்னர் வரைக்கும் வந்து வந்துனிங் ஐட்டம்ல இருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் மதிய லஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாம்பார் ரைஸ் தரோம் கர் ரைஸ் தரோம் தக்காளி சாதம் தரோம் வெஜ்ஜு பிரியாணி வந்து தரோம் இது வந்து மதியத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோபி ரைஸ் பன்னீர் ரைஸ் மஷ்ரூம் ரைஸ் மிக்சர் ரைஸ் இது வந்து பண்ணுறோம் அதே மாதிரி மதியம் வந்து ரொட்டு சப்பாத்தி கேட்பாங்க சப்பாத்தின்னா நம்ம நார்த் சைடு இந்த ஃபுல்கா மாடலில் வந்து பண்ணுவோம் ஆயில் இல்லாமல் கோதுமை மாவில் வந்து நெருப்பில் சுட்டு தருது நம்ம வந்து பாத்தீங்கன்னா மதியம் வந்து லன்ச் வந்து தக்காளி சாதம் சாம்பார் சாதம் தயிர் சாதம் வெஜ் பிரிஞ்சி இதெல்லாம் தரோம் இல்லாமல் கோபி ரைஸ் பன்னீர் ரைஸ் மஷ்ரூம் ரைஸ் மிக்சர் ரைஸ் இது எல்லாமே வந்து மதியம் லன்ச்லேயே வந்து இது இல்லாமல் வந்து மதியலாம் லஞ்சுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரோட்டு கேட்பாங்க அதாவது சப்பாத்தி புல்கா நார்த் சைட் மாடலில் வந்து புல்கா வந்து கேட்பாங்க ஃபுல்கா வந்து காம்போவோட இந்த மாதிரி கேட்பாங்க பன்னிக்கொட்டை மசாலா மூணு பீஸ் ரொட்டி பன்னிக்கொட்டை மசாலா இந்த மாதிரி சாப்பாடுலாம் போட்டிருக்கோம் அது மாதிரி வந்து கேட்பாங்க இது எல்லாமே வந்து நம்ம வந்து ரொம்ப கம்மியான விலையில வந்து இங்கே எல்லா கஸ்டமருக்கும் தரோம் தக்காளி சாதம் தயிர் சாதம் சாதம் சாதம்லாம் வந்து நாற்பது ரூபாய்க்கு வந்து தரோம் வெஜ்ஜு பிரியாணி மட்டும் வந்து ஐம்பது ரூபான்னு வந்து கொடுத்துட்டு இருக்கோம் மக்கள்கிட்ட வந்து சைவ ஹோட்டல்ன்றதால ஒரு நல்ல வந்து வரவேற்பு வந்து இருக்கு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து டின்னர் காம்போ லன்ச் காம்போ இதெல்லாம் வந்து காலேஜ் பசங்களுக்காக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதில் இல்லாமல் இங்கே டிஆர்ஃபுல்லில் வந்து இருக்கிறவங்கள வந்து நிறைய பேர் வந்து காம்போஸ் வந்து எடுத்துக்கிறாங்க அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறோம் மூவாயிரூபாவில் வந்து பாத்தீங்கன்னா மதியம் வந்து லஞ்சில் வந்து நம்ம தக்காளி சாதம் தயிர் சாதம் சாம்பார் சாதம் வெஜ்ஜு பிரியாணி இதெல்லாம் வந்து மதியம் மதியத்தை வந்து தரும் அதே மாதிரி வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலு ரொட்டி வந்து சப்ஜியோட வந்து தரோம் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆலு பரோட்டா வந்து ரெண்டு ஆலு பரோட்டா வந்து ஒரு நாளைக்கு வந்து தரும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து நைட்லயே வந்து பாத்தீங்கன்னா நாலு ரொட்டி வித் கிரேவியோட தரோம் நாலு ரொட்டி சன்னா மசாலா வந்து தரும் அது இல்லாமல் வந்து ஆலு பரோட்டா வந்து ஒரு ரெண்டு ஆளு பரோட்டா வந்து நைட் டைம் தரும் ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா கோபி ரைஸ் பன்னீர் ரைஸ் மஷ்ரூம் ரைஸ்ல ஏதோ ஒரு ரைஸ் வந்து தரும் நைட்டு டின்னர் கம்போ இல்லை அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து அவங்க இதெல்லாம் இல்லாமல் வந்து இங்கே காலேஜ் பசங்க வந்து சாப்பிட்றவங்க வந்து சார்ட் ஐட்டம்ஸ் வந்து கேட்பாங்க அதுக்கு ஈவனா அந்த மாதிரி சார்ட் ஐட்டம் வந்து தரும் நம்ம கடையில் வந்து பானிபுரி வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு வந்து நிறைய கஸ்டமர் வந்து ரிவியூ வந்து சொல்லுவாங்க பானிபுரி சாப்பிட்றதுக்காகன்னு வந்து ஒரு நிறைய ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க அதே மாதிரி வந்து ஐகானிக் ஃபுட் ஃபுட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லாமே வந்து நார்த் சைடு வந்து ஃபுட்டுன்ற மாதிரி எல்லாமே வந்து இருக்கும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் வந்து நம்மளோட இந்த ஃபுல்கா அப்படின்ற இந்த ரொட்டி ச சப்பாத்தின்வோம் அதை வந்து கோதுமை மாவில் வந்து ரெடி பண்ணி அதை வந்து நம்ம நெருப்பில் வந்து சுட்டு தர்றது அந்த ஃபுட்டு வந்து ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க ஒவ்வொருத்தவங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட வந்து வா வாங்குவாங்க சின்ன திணை நடிகர்கள்லாம் கூட வந்து ஒரு சில பேர் வந்து இங்கே வாங்கிட்டு போவாங்க சாப்பிடுவாங்க அந்த மாதிரிலாம் கூட வந்து சீரியல் ஆக்டர்ஸ்லாம் கூட வந்து அந்த மாதிரி சாப்பிட்றவங்கலாம் கூட இருக்காங்க ரெகுலராக நம்ம கடையில் வந்து பானிபூரி வந்து ரொம்ப ஃபேமஸ் பானிபூரிக்காகவே வந்து ஒரு நிறைய வந்து இருந்து வந்து சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க இந்த பானிபுரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து வந்தாங்கன்னா ஒரு பிளேட் சாப்பிட்றதோட இல்லை ஒரு ரெண்டு பிளேட் மூணு பிளேட் எல்லாம் சாப்பிடுட்டு ரொம்ப நல்லா இருக்குது இந்த டேஸ்ட் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றாதீங்க உங்க கடைக்காக தான் வந்து நம்ம ரொம்ப லாங்கா வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தூரத்துல வரோம் அப்படின்னு எல்லாம் நிறைய சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க கடையில வந்து ஸ்வீட் ஐட்டம்ல வந்து குலாப் ஜாமு வந்து ரொம்ப குலாப் ஜாம் வந்து நம்ம பிக்கா தான் வந்து நம்ம சேர்ந்தோம் அதான் நம்ம கடையில ஜாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் குலாப் ஜாமுன் வந்து பாத்தீங்கன்னா பிக்கா கவால வந்து பண்றது நம்ம நார்மலா வந்து மாவுல வந்து பண்றது இல்லை பிகாக்காவை வந்து எடுத்து அதில் வந்து பண்ணுறோம் எங்கள் கடைப்பேர் வந்து சென்னை வாலா சாட் அண்ட் டிஃபன் சென்டர் இது வந்து எழுபத்தொம்பது வகைகள் வெஜிடேரியனில் வந்து நாங்கள் வச்சுருக்கோம் எல்லாருமே இங்கே நியர்பை இருக்கிற கஸ்டமர்ஸ்லாம் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம ஜொமேட்டோலையும் வச்சுருக்கோம் ஸ்விக்கிலையும் வந்து வச்சுருக்கோம் என்னோடய ஃபோன் நம்பர் ட்ரிபிள் நைன் டபுள் ஃபோர் செவன் டூ ஒன் எயிட் நைன் மறுபடியும் சொல்கிறேன் என்னோடய நம்பர் ட்ரிபிள் நைன் டபுள் ஃபோர் செவன் டூ ஒன் எயிட் நைன்